திருமணம் எனும் நிக்காஹ் பாகம் பதிமூன்று. ஜஸ்மினுக்கு காலேஜ் திறந்துட்டாங்க. அவளுக்கு காலேஜ் ரொம்ப பிடிச்சிருந்தது. அணுவுடன் ஸ்கூட்டியில் போகிறது அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஜஸ்மினுக்கு நிறைய எழுதுகிற வேலை இருக்கும். எப்போ பார்த்தாலும் படிக்கிறது எழுதுறது படிக்கிறது வேலையாகவே இருப்பாள். அணுவும் ஜஸ்மினும் தினமும் தோட்டத்தில் உள்ள மர வீட்டில் தான் இருப்பார்கள். இரவு உணவுக்கு மட்டும் வீட்டுக்கு வருவார்கள். நிறைய வேலை இருந்தால் சிவகாமி சாப்பாடு எடுத்துட்டு போய் அவர்களுக்கு ஊட்டி விடுவார். சண்டே கூட ஜஸ்மின் சும்மா இருக்க மாட்டாள். அன்றும் வீட்டில் உள்ளவர்களுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணுறது, எம்ப்ராய்டியன் ஒர்க், பெயிண்ட் பண்ணுறது, ட்ராயிங் பண்ணுறது ஏதாச்சும் செஞ்சிட்டே இருப்பாள். ஏன் ஜஸ்மின், உனக்கு போரே அடிக்காதா? எப்போ பார்த்தாலும் ஏதாவது செஞ்சிட்டே இருக்க, ரெஸ்ட் எடுக்க உனக்கு தோணாதா என்பாள் அனு. இந்த வாரம் சண்டே எங்கேயாவது வெளியே போகலாம் என்று கிருஷ்ணாவிடம் கேட்டுக்கொண்டிருந்தாள் அனு. வாலு, இன்னைக்கு வெயில் செமையா இருக்கு, இன்னைக்கு வெளியே போனால் கறிக்கட்டை மாதிரி ஆகிடுவோம், ஒழுங்கா சாயங்காலம் கிளம்பலாம் என்றான் சிவா. கிருஷ்ணாவும் அதையே சொன்னான். மாலை ஜஸ்மின், அனு, கிருஷ்ணா, சிவா கிளம்பினார்கள். கிருஷ்ணா கார் ஓட்டினான். சிவா அவன் அருகில் அமர்ந்திருந்தான். பின்னிருக்கையில் ஜஸ்மினும் அனுவும் அமர்ந்திருந்தார்கள். நல்ல டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டாங்க. எல்லாம் உன்னால தான், நீ லேட் பண்ணாம ஒழுங்கா கிளம்பி இருந்தா இந்த நேரம் நம்ம பீச்சில் இருந்திருப்போம், இப்போ பாரு லேட் ஆயிடுச்சு லூசு என்று அனு சிவாவை திட்டிக் கொண்டிருந்தாள். நீ இதுவரை கிளம்ப லேட் பண்ணதே இல்லையா, பொடி எரும மாடு என்றான் சிவா. இவர்களின் சண்டையை ரசித்து பார்த்து கொண்டிருந்தாள் ஜஸ்மின். அவள் சிரித்து கொண்டிருப்பதை அவளுடைய கண்ணின் வழியாக தெரிந்து கொண்டான் கிருஷ்ணா. அவள் பர்தா அணிந்திருந்தாள். பீச்சுக்கு வந்திருக்கும் போது மாலை ஆறு மணி. லேசாக இருட்டியும் விட்டது. ஆனால் அன்று பௌர்ணமி. அதனால் நிலாவெளியில் கடலை பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. மூச்சு விட மறந்து போனவளாய் ஜஸ்மின் அப்படியே நின்று ரசித்து கொண்டிருந்தாள். கூட்டம் அதிகமில்லாத இடமாக சென்றனர். ஜஸ்மினுக்கு நீச்சல் தெரியாது. அவள் சிறு வயதிலிருந்தே நீர்நிலைகளில் விளையாடுவதற்கு பயப்படுவாள். அதனால் வாப்பா அவளை கடலில் விளையாட விடுவதில்லை. தூரமாக நின்றே ரசிப்பாள். இன்று கடல் அலையில் நின்று கடலை நிலாவெளியில் பார்க்கையில் அவளுக்கு சிலிர்ந்து போனது. அனுவும் சிவாவும் அலையில் விளையாட ஆரம்பித்தனர். ஜஸ்மின் மட்டும் கரையில் வந்து மோதும் அலையில் நின்று விளையாடினாள். கிருஷ்ணா அவளின் அருகில் நின்று அவளையே பார்த்து கொண்டிருந்தான். நீயும் போய் விளையாடு ஜஸ்மின், ஏன் இங்கே நிற்கிற என்றான் கிருஷ்ணா. தயங்கி நின்ற ஜஸ்மின் பார்த்த கிருஷ்ணாவை, அலையில் விளையாட பயமா இல்லையா, நீச்சல் தெரியாது என்று சிரித்து கொண்டே கேட்டான். அவள் பயமா இருக்குன்னு சொல்ல கூச்சப்பட்டாள். அவள் உதட்டை கடித்து கொண்டே, இல்லை, இன்னைக்கு அலை நல்லா வேகமாகத்தான் வருது, அதனால் கரையிலேயே இப்படியே விளையாடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றாள். அவளின் பயத்தை உணர்ந்தவன் சிரித்துக்கொண்டே, நல்லா சமாளிக்கிற என்றான். அவன்தான் ப பயத்தை தெரிந்து கொண்டானே என்று முகமே சிவந்து போய் நின்றாள் ஜஸ்மின். அண்ணா, நான் ஐஸ்கிரீம் வாங்க போறேன், நீ வாரியா என்றான் சிவா. ஏனோ கிருஷ்ணாவுக்கு ஜஸ்மினை விட்டு செல்ல மனமில்லை. அதனால் நீ போய் வாங்கிட்டு வாடா, நான் இங்கே இவங்க ரெண்டு பேருக்கும் துணையா இருக்கிறேன் என்றான். ஓகே என்று விசில் அடித்து கொண்டே ஓடினான் சிவா. ஏய் லவ்வர்ஸ் என்று அவர்களின் முகத்தில் தண்ணீரை அடித்தாள் அனு.
ஏய் வாலு, அடி வாங்க போற என்றான் கிருஷ்ணா. பொழுதில் அனு ஜஸ்மினை பிடித்து தண்ணீருக்குள் இழுத்து சென்று விட்டாள். ஜஸ்மினுக்கு உடலெல்லாம் நடுக்கம் வந்துவிட்டது. அலையின் ஓசையில் அணுவிற்கு கிருஷ்ணா கூப்பிடுவது கேட்கவில்லை. ஜஸ்மினோ அதிர்ச்சியில் உறைந்து விட்டாள். பெரிய அலை ஒன்று வருவதைக் கண்டாள். கண்கள் இருந்து தலை சுற்றி அப்படியே நீரில் விழ பதறிய அனு அவளை பிடிப்பதற்குள் அலை அடித்த வேகத்தில் ஜஸ்மினும் அணுவும் கைகளில் இருந்து நழுவி அலைக்குள் மாட்டிக்கொண்டாள். அனு சுதாகரித்து கொண்டு வந்து பார்க்கும் பொழுது கிருஷ்ணா நீருக்குள் பாய்ந்து இருந்தான். ஜஸ்மின் அண்ணா, ஜஸ்மின் என்று அனு கதறிக்கொண்டிருந்தாள். அலையில் பிடியிலிருந்த ஜஸ்மினை காப்பாற்றி கரைக்கு அழைத்து வந்தான் கிருஷ்ணா. மூச்சு பேச்சு இல்லாமல் இருந்தாள் ஜஸ்மின். அனு கதற ஆரம்பித்து விட்டாள். அதற்குள் அங்கு வந்த சிவா அணுவை சமாதானப்படுத்தினான். கிருஷ்ணாவுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. இறைவனை வேண்டிக் கொண்டே ஜஸ்மினுக்கு முதல் உதவி செய்தான். ஆனால் ஜஸ்மின் கண் திறக்கவே இல்லை. கிருஷ்ணாவுக்கு கண்கள் கலங்கியது. அவளை தட்டினான். அவளிடம் சிறு அசைவு கூட இல்லை. மறுபடியும் முயற்சி செய்தான். ஒரு வழியாக ஜஸ்மின் கண் விழித்தாள். அவளை அப்படியே அணைத்து கொண்டான் கிருஷ்ணா. தொலைந்து போன பொக்கிஷம் கிடைத்தது போல அவளை அப்படியே இறுக அணைத்து கொண்டான். ஜஸ்மினுக்கு முதலில் ஒன்றும் புரியவில்லை. பிறகு மெல்ல விலக முயற்சி செய்தாள். ஆனால் அவன் விடுவதாக இல்லை. அவளுக்கும் அவனின் அணைப்பு பிடித்திருந்தது. சிவா கிருஷ்ணாவை அழைத்ததற்கு பிறகு அவன் மெல்ல நடப்புக்கு வந்து ஜஸ்மினை விலகினான். அவனின் கலங்கிய விழிகளை பார்த்தவளுக்கு தனக்காக அவன் அழுவதை நினைத்து மனதில் ஏதோ சந்தோஷமாக உணர்ந்தாள். என்னை மன்னிச்சிடுங்க ஜஸ்மின், நான் தெரியாம இப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ் என்று அழுதாள் அனு. அவளை அணைத்து கொண்டாள் ஜஸ்மின். ஏய் அழாத அனு, உண்மையா சொல்லணும்னா இந்த மாதிரி அன்பு கிடைக்கணும்னா எத்தனை முறை வேண்டுமானாலும் சாகலாம் என்றாள். கிருஷ்ணாவை பார்த்தாள். அவனின் உயிர் வரை சென்று தங்கியது அந்த வார்த்தை. இருவருக்கும் தெரியாத உணர்வுகளை அவர்கள் கண்கள் உணர்த்தியது. இப்போ உங்களுக்கு பரவாயில்லையா ஜஸ்மின் என கேட்டான் சிவா. இப்போ பரவாயில்லை, ஒரு மாதிரி டயர்டா இருக்கு, அவ்வளவுதான். அண்ணா ரொம்ப பசிக்குது, சாப்பிடலாமா என்றான் சிவா. சாப்பாட்டு ராமா, இப்போ பாரு சாப்பிட்றதுலேயே இரு. இங்கே என்ன நடந்திருக்கு, உனக்கு சாப்பாடு தான் முக்கியமா? உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது என்று தலையில் அடித்து கொண்டாள் அனு. அனைவருக்கும் சுக்கு காப்பி குடித்தனர். பின்னர் வீட்டிற்கு கிளம்பினார்கள். உனக்கு இப்போ எப்படி இருக்கு ஜஸ்மின்? எதுவும் முடியலைன்னா சொல்லு, ஹாஸ்பிட்டல் போகலாம் என்றான் கிருஷ்ணா. இல்லை, எனக்கு இப்போ பரவாயில்லை, வீட்டிற்கு போவோம் என்றாள் ஜஸ்மின். சரி, வீட்டில் யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்றான் கிருஷ்ணா. வீட்டிற்கு வந்ததும் அனைவரும் சாப்பிட்டு உறங்க சென்றனர். அனு ஜஸ்மின் அறைக்குள் வந்து அவளிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருந்தாள். போதும் அனுக்குட்டி, இதோட ஆயிரம் தடவை கேட்டிருப்ப, எனக்கு ஒன்றும் ஆகலை, நான் நல்லா தாண்டி இருக்கேன், நீ பயப்படாமல் போய் தூங்கு என்றான் என்று சமாதானப்படுத்தி அவளை அனுப்பினாள் ஜஸ்மின்.
பின் உடல் அசதியால் தூங்கிவிட்டாள். நடு இரவில் கடுமையான குளிர் ஜுரம் ஆரம்பித்து விட்டது ஜஸ்மினுக்கு. கிருஷ்ணாவுக்கு தூக்கம் வரவில்லை. அலைந்து தொலைந்து போன ஜஸ்மினின் நினைவாகவே இருந்தது. அவள் சொன்ன வார்த்தை அவன் காதுகளில் கேட்டுக்கொண்டே இருந்தது. இந்த மாதிரி அன்பு கிடைக்கும்னா எத்தனை முறை வேண்டுமானாலும் சாகலாம். தூக்கம் வராத கிருஷ்ணா தயங்காமல் ஜஸ்மின் அறைக்கு வந்து பார்த்தான். அவளது முனங்கல் சத்தம் கேட்டது. அவளது நெற்றியை தொட்டு பார்த்தான். நேராக சென்று பரசிட்டமோல் மாத்திரையை எடுத்து வந்து அவளை மெல்ல எழுப்பி கொடுத்தான். அவள் கிருஷ்ணா தான் தனக்கு மாத்திரை கொடுக்கிறான் என்றதும் சந்தோஷப்பட்டாள். ஆனால் அவளால் பேசவோ எழுந்து கொள்ளவோ முடியவில்லை. அவளை மெல்ல படுக்க வைத்தான். அவளின் தலையை மெல்ல கோதிவிட்டான். இன்றைய நாள் அந்த அலைகளின் அவளை தொலைத்தது பொழுதில் அவனின் மனதிற்குள் புரிந்தது ஜஸ்மின் அவனுக்கு யார் என்று. ஜஸ்மின் இல்லாமல் வாழ முடியாது. அலாவுதீன் மாமா பொண்ணு அவள் மேலே பாசம் இருந்தவனுக்கு இப்போ அவள் தான் அவன் வாழ்க்கை என்று நினைக்கும் அளவிற்கு அன்பு வந்துவிட்டது. அன்பு காதலாக மாறிவிட்டது. அவளை காதலோடு பார்த்தான். அவள் உறங்குவதை அறிந்தவன் அவளின் தலையை கோதி அருகில் சென்று I love you Jasmine என்று சொல்லி சிரித்தான்.